Thethi sollum seithi. August மூன்று ஆறாம் ஆண்டில் கஜினிகாந்த். சந்தோஷ் ஜெயக்குமார் இயக்கத்தில் ரொமான்டிக் காமெடி திரைப்படமாய் இதே நாளில் இரண்டாயிரத்தி பதினெட்டில் வெளியானது. ஆர்யா, சாய்ஷா, சம்பத்தின் அபார நடிப்பில் அற்புத கதைக்களத்தோடு பாலமுரளியின் இசையில் உருவாகி அனைவரையும் கவர்ந்தது. ஆர்யாவின் வெற்றி பட வரிசையில் இடம்பெற்று இன்று ஆறாம் ஆண்டில் கஜினிகாந்த். பதினேழாம் ஆண்டில் சக்தி வாசுவின் அறிமுக படைப்பு. பி வாசுவின் கதை, இயக்கம் மற்றும் தயாரிப்பில் ராஜ்கிரண், நாசர், வடிவேலு, santhanam நடிப்பில் சக்தியின் அறிமுகப்படமாய் அமைந்த தொட்டால் பூ மலரும் இதே நாளில் இரண்டாயிரத்தி ஏழில் வெளியானது. யுவனின் அற்புத இசையோடு அற்புத பாடல்களோடு இன்று பதினேழாம் ஆண்டில் படக்குழு. இதே நாளில் வெளியான திரைப்படங்கள்: புகழேந்தி தங்கராஜ் இயக்கத்தில் ரோகிணி, தலைவாசல் விஜய், தன்யா நடிப்பில் உருவான கடல் குதிரைகள் இரண்டாயிரத்தி பதினெட்டிலும், தம்பி ராமையாவின் இசையிலே மலர்ந்த மணியார் குடும்பம் இரண்டாயிரத்தி பதினெட்டிலும் என இரு திரைப்படங்களுமே ஒரே நாளில் வெளியானது. இருவரும் படக்குழுவையும் வாழ்த்தி மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி.